குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி காந்தி நகரை சேர்ந்தவர்கள் முருகன் பாலசுந்தரி தம்பதி. முருகன் கட்டிட தொழிலாளி, பாலசுந்தரி தீப்பெட்டி ஆலையில் வேலை செய்கிறார். இவர்களுக்கு மணிகண்டன், கருப்பசாமி என்ற 2 மகன்கள் உள்ளனர். மணிகண்டன் அங்குள்ள நகராட்சி பள்ளியில் 7ஆம் வகுப்பு படிக்கிறான். அதே பள்ளியில் கருப்பசாமி 5ஆம் வகுப்பு படித்து வந்தான். கடந்த சில நாட்களாக உடல்நிலை சரியில்லாததால் கருப்பசாமி பள்ளிக்கு போகவில்லை என கூறப்படுகிறது. திங்களன்று பெற்றோர்கள் வேலைக்கும் சகோதரன் பள்ளிக்கும் சென்றுவிட சிறுவன் கருப்பசாமி மட்டும் வீட்டில் தனியாக இருந்துள்ளான். மதியம் வீட்டுக்கு வந்த பெற்றோர் கருப்பசாமி இல்லாததால் அதிர்ச்சி அடைந்தனர். பல இடங்களில் தேடியும் சிறுவன் கிடைக்காததால் கோவில்பட்டி மேற்கு போலீசில் புகார் அளித்தனர். உடனடியாக காந்தி நகருக்கு விரைந்த போலீசார் சிறுவனை தேடும் பணியில் ஈடுபட்டனர். அங்குள்ள சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்தும் துப்பு கிடைக்காததால் 3 தனிப்படைகள் அமைத்து சிறுவனை தேடி வந்தனர். நேற்று காலை அதே பகுதியில் உள்ள ஒரு வீட்டின் மாடியில் சிறுவன் கருப்பசாமி மூச்சு பேச்சின்றி கிடந்ததாக கூறப்படுகிறது. உடனடியாக சிறுவனை மீட்டு சிகிச்சைக்காக கோவில்பட்டி அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு சிறுவனை பரிசோதித்த மருத்துவர்கள் சிறுவன் இறந்து விட்டதாகவும் இறந்து பல மணி நேரம் இருக்கலாம் என்றும் தெரிவித்தனர். அதோடு சிறுவனின் வாய் உதடு பகுதி, ஆசனவாய் பகுதியில் சில காயங்கள் தென்படுவதாகவும் கூறியிருக்கின்றனர். இதையடுத்து சிறுவனின் உடல் பிரேத பரிசோதனைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. நேற்று மாலை பிரேத பரிசோதனை முடிந்து சிறுவனின் உடல் கோவில்பட்டிக்கு கொண்டு வரப்பட்டது. சிறுவனின் உடலை பார்த்து பெற்றோர் மற்றும் உறவினர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். பொதுமக்கள் அஞ்சலிக்கு பின் அத்தை கொண்டானில் சுடுகாட்டில் சிறுவன் உடல் அடக்கம் செய்யப்பட்டது. சிறுவனின் மர்ம மரணம் தொடர்பாக கோவில்பட்டி மேற்கு போலீசார் வழக்கு பதிந்து விசாரிக்கின்றனர். Thoothukudi SP Albert John, ADSP Edison, Kovilpatti DSP Jeganathan ஆகியோர் தொடர் விசாரணை நடத்தினர். சிறுவன் வீட்டை சுற்றியுள்ள வீடுகளில் போலீசார் தனித்தனியாக விசாரணை நடத்தினர். இரவிலும் வீடு வீடாக விசாரணை நடத்திய போலீசார் மோப்பநாயை வரவழைத்து ஆய்வு செய்தனர். சந்தேகத்தின் பேரில் 3 பேரை பிடித்து ரகசிய இடத்தில் வைத்து விசாரிப்பதாக கூறப்படுகிறது. சிறுவனின் உடலில் சில காயங்கள் இருப்பதால் பிரேத பரிசோதனை முடிவுக்கு பின்னரே எதையும் உறுதியாக சொல்ல முடியும் என்கின்றது போலீஸ் வட்டாரம். போலீசார் இப்போது காட்டும் வேகத்தை திங்களன்று சிறுவன் காணாமல் போனதாக புகார் வந்த உடனேயே செயல்பட்டு இருந்தால் அவனை உயிரோடு மீட்டிருக்கலாம் என்கின்றனர் அப்பகுதி மக்கள். சிறுவன் அந்த பகுதியில் இருந்து வெளியே செல்லவில்லை என்பது சிசிடிவியில் உறுதியானவுடன் வீடு வீடாக சோதனை நடத்தியிருந்தால் குற்றவாளிகளை எளிதில் கண்டுபிடித்து சிறுவனை மீட்டிருக்க வாய்ப்பு இருந்திருக்கும் எனவும் ஆதங்கம் தெரிவித்துள்ளனர். செவ்வாய்க்கிழமை அதிகாலை வரை போலீசார் அங்கு இருந்தபோது சிறுவன் உடல் கிடைக்கவில்லை. போலீசார் அங்கிருந்து சென்ற பிறகுதான் சிறுவன் உடல் கிடைத்தது. அப்படியென்றால் குற்றவாளியும் போலீஸ் செயல்பாடுகளை கண்காணித்து அதன் பின்னர் சிறுவன் உடலை அருகில் உள்ள வீட்டு மொட்டை மாடியில் வீசியிருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது.